அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீன ராசி. இந்த மீன ராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் அல்ல, இந்த மீனராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மீன ராசியில் பிறந்தவங்க நல்ல நிறமாக இருப்பாங்க. கம்பீரமான தோற்றத்துடன் காணப்பட்டாலும் கூட இவங்களுடைய உயரம் பார்த்திங்கன்னா சாதாரண உயரத்தை விட கொஞ்சம் உயரம் அதிகமானவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய நெற்றி கூட பார்த்திங்கன்னா ஏர் நெற்றி உடையவங்களாக இருப்பாங்க. அழகான தோற்றம் கொண்டவங்களாக இருப்பாங்க. மீன் போன்ற கண்கள் இவங்களுக்கு இருக்கும். புருவங்கள் கூட ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்கள் ரொம்ப திறமைசாலிங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயமே தன்னால் சாதிக்க முடியாது, செய்ய முடியாது அப்படிங்கிறத ஒத்துக்கவே மாட்டாங்க. என்னால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும், எல்லாத்தையும் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. வீண் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க. அதே நேரம் வந்த சண்டையை சாதாரணமாக விட்டுறவும் மாட்டாங்க. உடல் உழைப்பு இல்லாத தொழிலை அதிகம் தேர்ந்தெடுக்கக்கூடியவங்கன்னா இந்த மீனராசி அன்பர்களை சொல்லலாம். ஊர் சுற்றுறது, வெளியில் சுற்றுலா செல்வது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதும் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கேயாவது தீர்க்க யாத்திரை செல்கிறதும் இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அனைவரையுமே ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மீனராசி அன்பர்களை சொல்லலாம். குழந்தையா இருக்கக்குள்ளேயே நல்ல பேர் புகழ் உள்ளவங்க அப்படின்னா இந்த மீனராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்க பிறந்ததுலேருந்தே அவங்களுடைய வீட்டில் நல்ல ஒரு வளர்ச்சி வரும். அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த குடும்பத்திற்கு படிப்படியாக நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி வருவாங்க. சிறு வயதிலிருந்தே நவீன வசதிகளுடன் வாழ கூடியவங்க அப்படின்னா இந்த மீனராசி அன்பர்களை சொல்லலாம். அழகிய வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். வீடு, இடம், தோட்டம் இதெல்லாம் வாங்கி அதன் மூலிமா தன்னுடைய செல்வத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கை மிக்கவங்க அப்படின்னா இந்த மீனராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி பிடிவாத குணமும் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனாலும் மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி அப்படின்னா போய் முன்ன நின்று செய்வாங்க. மட்டுமல்ல, ஒரு இடத்துல ஒரு விஷயத்த பேசக்கூடாது அப்படின்னா அந்த இடத்துல அந்த விஷயத்தை தான் அதிகம் பேசக்கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய குழந்தைகள் இந்த மீனராசியில் பிறந்தாங்க அப்படின்னா தவறாமல் பார்த்தீங்கன்னா அவங்க சூடான உணவு வகைகளை தான் அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அம்மாக்கள் மீது அளவரிய பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஆறிப்போன உணவை சாப்பிட்றது அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு போஜனை பிரியர்கள் அப்படின்னா இந்த மீனராசி அன்பர்களை சொல்லலாம்.
அதே மாதிரி வாசனை திரவிகளை அதிகம் பயன்படுத்தக்கூடியவங்களாகவும் இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. மிகப்பெரிய அதிகாரியாகவும் ஆராய்ச்சியாளராகவும் கல்வியாளராகவும் வழக்கறிஞராகவும் இருக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். அரசு வழி அலுவலர்கள், அதே மாதிரி நிதி நிறுவனங்களில் இவங்களுக்கு பெரும்பாலும் வேலை அமையும். அதே மாதிரி கணக்கு பார்க்கறது, பேச்சாற்றல் துறையில், கலைத்துறையில் இதிலெல்லாம் இவங்களுக்கு பெரும்பாலும் வேலை அமையக்கூடிய யோகம் இருக்குது. இந்த ராசியில் பிறந்தவங்க ரொம்ப அன்பாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இயற்கையாக அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில், அதாவது உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ இந்த மீனராசி அன்பர்களுடைய குணங்களோடு பொருந்தி போகுதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சூரியன் 11 மற்றும் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். முகம் தெரியாத பெண்களிடம் ரொம்ப எச்சரிக்கையாக பழகுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அரசாங்க ஒப்பந்தங்கள் மூலிமா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் அரசு ஊழியராக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வோட சம்பள உயர்வும் சேர்த்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. சந்திரனோட நகர்வு உங்களுக்கு யோகமான பலனை பெற்றுத்தரக்கூடிய இடத்துல இருக்குது. அதனால் தொழிலில் வியாபாரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கொடி கட்டி பறக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப லாபகரமான நாட்களாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலெல்லாம் பார்த்திங்கன்னா சிறப்பான லாபம் கிடைக்கும். செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த வாரத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அரசு ஊழியர்கள் ரொம்ப அக்கறையாக வேலையில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை மாறுதல் போன்ற பதவி உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதன் பகவான் 11 மற்றும் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். வேலை தேடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. அரசாங்க ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடக்கூடிய ஒரு யோகமும் இந்த மீனராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார். மேலதிகாரியோட கோபத்திற்கு ஆளாகாமல் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படுறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டுக்கோங்க.
அதிக ஆசை ஆபத்தை தரும் அப்படின்னு கொஞ்சம் யோசித்து நீங்கள் செயல்படுறது நல்லது. சுக்கிரன் 1ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பிரிந்து போன உறவுகள்லாம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்களுடைய சகோதரரோ அல்லது சகோதரியோட திருமணத்தை நீங்கள் முன்ன நின்று நடத்தக்கூடிய ஒரு யோகமும் இந்த வாரத்தில் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அமையும். சனி பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். இரும்பு சம்பந்தமான தொழிலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. ராகு பகவான் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். மனைவியோட உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியம் காட்டாதீங்க, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி கேது பகவான் பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இந்த டைமு பார்த்திங்கன்னா புரிந்து செயல்பட மாட்டாங்க. உங்களுடைய மனைவியாகட்டும் உறவுகளாகட்டும் உங்களை யாரும் அதிகம் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக நிதானமாக செயல்படுங்கோங்க. முடிந்த அளவுக்கு நீங்கள் அவங்கள புரிஞ்சிக்க ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா புரிதல் கொஞ்சம் இல்லாத இருக்கிறதுனால சின்ன சின்ன விவகாரங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுறது நல்லது. மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியனால் அரசு வழி முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா இதுநாள் வரையிலும் இருந்த நெருக்கடிகள் குறைய ஆரம்பிக்கும். வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்குலாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் விரய சனியால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. இந்த வார பிற்பகுதியில் கூட பார்த்திங்கன்னா குரு வக்ரக நிவர்த்தி ஆகிறதுனால திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான யோகமும் இருக்குது. லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சூரியனும் உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துற இடத்துல இருக்கிறார். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் குடும்ப உறவுக்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். அதனால் வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. புதிய தொழில் தொடங்குவதற்கான யோகமும் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். வேலைக்காக அலைஞ்சிட்டு இருந்தவங்க நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் சுக்கிரன் இவங்கெல்லாம் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால் வருகின்ற வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமையும்.
வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. பல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலாக நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.